திருக்குறளும் பொருளும். அதிகாரம் நிலையாமை. பால் அறத்துப்பால். இயல் துறவறவியல். குறள் 331. நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறி வாண்மை கடை. பொருள்: நிலையில்லாதவைகளை நிலையானவை என்று மயங்கி உணரும் புல்லறிவு உடையவராக இருத்தல் வாழ்க்கையில் இழிந்த நிலையாகும். குறள் 332. கூத்தாட்டு அவை குழாத் தற்றே பெருஞ் செல்வம் போக்கும் அதுவிளின் தற்று. பொருள்: பெரிய செல்வம் வந்து சேர்தல் கூத்தாடும் இடத்தில் கூட்டம் சேர்வதைப் போன்றது. அது நீங்கிப் போதலும் கூத்து முடிந்ததும் கூட்டம் கலைவதைப் போன்றது. குறள் 333. அற்கா இயல்பிற்று செல்வம் அதுபெற்றால் அற்குவ ஆங்கே செயல். பொருள்: செல்வம் நிலைக்காத இயல்பை உடையது. அத்தகைய செல்வத்தைப் பெற்றால் பெற்ற அப்போதே நிலையான அறங்களைச் செய்ய வேண்டும். குறள் 334. நாளென ஒன்று போற் காட்டி உயிர் ஈரும் வாளது உணர்வார் பெறின். பொருள்: வாழ்க்கையை ஆராய்ந்து உணர்வாரை பெற்றால் நாள் என்பது ஒரு கால அளவுகோல் காட்டி உயிரை உடம்பிலிருந்து பிரித்து அறுக்கும் வாளாக உள்ளது. குறள் 335. நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். பொருள்: நாவை அடக்கி விக்கல் மேலெழுவதற்கு முன்னே இறப்பு நெருங்குவதற்கு முன் நல்ல அறச்செயலை விரைந்து செய்யத்தக்கதாகும். குறள் 336. நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ் உலகு. பொருள்: நேற்று இருந்தவன் ஒருவன் இன்று இல்லாமல் இறந்து போனான் என்று சொல்லப்படும் நிலையாமையாகிய பெருமை உடையது இவ்வுலகம். குறள் 337. ஒருபொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல. பொருள்: அறிவில்லாதவர் ஒரு வேளையாவது வாழ்க்கையின் தன்மையை ஆராய்ந்து அறிவதில்லை. ஆனால் வீணில் எண்ணுவனவோ ஒரு கோடியும் அல்ல மிகப் பல எண்ணங்கள். குறள் 338. குடம்பை தனித்து ஒழியப் புல்பரந் தற்றே உடம்பொடு உயிரிடை நட்பு. பொருள்: உடம்போடு உயிர்க்கு உள்ள உறவு தான் இருந்த கூடு தனியே இருக்க அதை விட்டு வேறிடத்திற்குப் பறவை பறந்தாற் போன்றது.
குறள் 339. உறங்கு வதுபோலுஞ் சாக்காடு உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. பொருள்: இறப்பு எனப்படுவது ஒருவனுக்கு உறக்கம் வருதலைப் போன்றது. பிறப்பு எனப்படுவது உறக்கம் நீங்கி விழித்துக் கொள்வதைப் போன்றது. குறள் 340. புக்கில் அமைந்தின்று கொல்லோ உடம்பினுள் துச்சில் இருந்த உயிர்க்கு. பொருள்: நோய்களுக்கு இடமாகிய உடம்பில் ஒரு மூலையில் குடியிருந்த உயிர்க்கு நிலையாக புகுந்திருக்கும் வீடு இதுவரையில் அமையவில்லையோ? தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.